25 வருஷமா சந்தோஷமா நல்ல வாழ்க்கை வாழறதா நினைச்சு நான் ஒரு நம்பிக்கை துரோகியோட ஒரு முட்டாளா வாழ்ந்திருக்கேன் மாப்ள. என் புருஷன் என் கூட இருந்துகிட்டே இன்னொரு பொண்ணோட வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காரு. ஆனா நீங்க உங்க அம்மாவுக்காக இன்னொரு கல்யாணம் வரைக்கும் போயும் கூட மனசளவுல நம்ம தேவி கூடயே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்க நல்ல மனச என் பொண்ணு புரிஞ்சுக்குவா மாப்ள. அவ கண்டிப்பா உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட சேர்ந்து வாழ்வா மாப்ள. அவ தெரியாம ஏதாவது தப்பு பண்ணிருந்தா கூட அவளை கோச்சுக்காதீங்க மாப்ள.
அத்தை,
உங்களை கெஞ்சி கேக்குற மாப்ள.
அத்தை, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி?
எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நான் உள்ள வந்த மாப்ள. எனக்கு எதுவும் தெரியாதுன்னே இருக்கட்டும், எனக்கு தெரியும்னு தேவிக்கு தெரிய வேண்டாம். நீங்க எப்பவும் போலவே இருங்க மாப்ள.
தேவி சொன்னாங்கிறதுக்காக உங்க எல்லாரும் முன்னாடி நான் போலியா நடிச்சிட்டு இருக்கிறேன். இப்ப நீங்க என்னடானா என்ன அவகிட்டயே நடிக்க சொல்றீங்க. முடியல அத்தை, என்னால தேவி கிட்ட போலியா நடிக்க முடியாது.
நீங்க எதுக்காக மாப்ள நடிக்கணும்? நீங்க நடிக்க வேண்டாம். உங்க அன்பு நடிப்பு இல்லையே, உங்க பாசம் பொய் இல்லையே. நீங்க எப்போ இப்படியே இருங்க மாப்ள. உங்க நம்பிக்கை என்னைக்கு வீண் போகாது. கடவுள் கண்டிப்பா ஒரு நாள் கண்ணு திறப்பாரு. பாவம் மாப்ள, தேவி ரொம்ப சின்ன பொண்ணு. அதனாலதான் அவ என்ன செய்யறோன்னு தெரியாம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அவளை கோவிச்சுக்காதீங்க மாப்ள.
எனக்கு புரியுது அத்தை. என்னைக்காவது ஒரு நாள் அவ மனசு இறங்குவாங்கிற நம்பிக்கையில தான் நான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கேன். மத்ததெல்லாம் கடவுள் விட்ட வழி.
ஏய், என்ன அப்படியே கடல்லே பார்த்துட்டு இருக்கிற? நீ இன்னும் அதை விட்டு வெளியே வரலையா?
என்னமோ நினைச்சேனே.
என்ன நினச்ச?
என்னதான் இருந்தாலும் அந்த ஆளை பெரியப்பா தம்பியாக தானே பார்க்குறாரு.
என்னடா சொல்கிற?
ஆமாண்ணே, பெரியப்பா நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை. நான் ஒரு தடவை எட்டி பார்க்கும்போது ஹாலில் உட்காந்துருந்தார். தூக்கம் வராமல் வெளியில் வந்து எட்டி பார்த்தேன். அப்போவும் அவர் முழிச்சிட்டு தான் இருந்தார். அந்த ஆளால் பெரியப்பா ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருக்காரு. இந்த பிரச்சனைக்கு என்ன தானே பண்ணுறது? அவர் எப்போ படுத்தாரு, தூங்குனாரா இல்லையான்னு எதுவுமே தெரியலண்ணே. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே. இந்த ஒரு ஆள் பண்ண காரியத்தினால எத்தனை பேரோட நிம்மதி போச்சு பார்த்தீங்களா? நம்ம எல்லாருமே ஆளாள் ஒரு பக்கமாக பிரிஞ்சிருக்கோண்ணே. பெரியப்பா அப்படி தூங்காம இருந்தா அவரோட உடம்புக்கு என்ன ஆகுன்ற பயம் வேற இருக்குண்ணே. ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே.
என்னடா பண்ணுறது? ஆனால் ஒன்று, நீ சொன்னதுலேருந்து பெரியப்பா மட்டும் தூங்கலன்னு தெரியல, நீயும் நைட்டு ஃபுல்லாக தூங்கலன்னு தெரியுது. நீ ஏன்டா தூங்காமல் அவரு தூங்குறாரா இல்லையான்னு செக் பண்ணிகிட்ருக்க?
முடியலண்ணே. வீட்டில் அம்மா இல்லாமல் இருக்கிறது என்னவோ சாவு வீடு மாதிரி இருக்குண்ணே. எங்க பார்த்தாலும் அம்மாவோட ஞாபகமாகவே இருக்குண்ணே.
எனக்கெல்லாம் புரியுதுடா. அம்மா எங்கே போயிட்டாங்க? தேவி வீட்டில் தானே இருக்காங்க. உனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா போய் பாரு, இல்லை 2 days அங்கே போய் தங்கிட்டு வா.
தப்புண்ணே. இந்த ஆள் பண்ண தப்புக்காக தேவி அக்காவையும் கதிர் மாமாவையும் தொந்தரவு பண்ணக்கூடாதுண்ணே.
டேய் இங்கே பாரு, இதான் லைஃப், ஓகேவா? இப்படி தான் இருக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் இருக்க தான் செய்யும். Now you are a grown up man, okay? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியத்தை வளர்த்துக்கோடா.
முடியலையண்ணே. எனக்கு அப்படியே பெரிய டார்ச்சராக இருக்கு. இதோ இந்த கடலை பார்த்தா கூட இதுதானே அம்மா தற்கொலை பண்ணிக்க வந்த கடல்னு தோணுது. ஒரே ஒரு நிமிஷம் தேவி அக்காவோட ஞாபகம் வந்திருக்காட்டி இந்த கடல்ல விழுந்து அம்மா செத்து போயிருப்பாங்களேண்ணே. அதை நினைச்ச என் உடம்புல சிலுக்குது.
டேய், நீ அதை பற்றி யோசிக்காதடா, நீ விடு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விஷயத்தை யோசிக்கிறதை விடுறா.
எப்படி விடுறது தெரியலண்ணே. அதை நினைக்க நினைக்க அந்த ஐயக்க மேல ஆத்திர ஆத்திரமா வருதுண்ணே. ஆனா பெரியப்பா அவனை நினைச்சு வருத்தப்படுறத நினைச்சா கஷ்டமா இருக்குண்ணே. சத்தியமா சொல்றேன், எந்த ஜென்மத்திலையும் அவனை என்னால மன்னிக்கவே முடியாது.
பெரியப்பா இருக்கிறத பார்த்தா அவனை மனுஷனா போல தெரியுதானே.
அவர் அவனை மன்னிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் என் மனசை கல்லாக்கிட்டு நான் இந்த விஷயத்துல பண்ணிட்டு இருக்கேன்டா. அது ஒன்றும் இல்லைடா, கொஞ்சம் கண்டிச்சா உங்கள் அப்பா தெரிஞ்சிருவாருன்னு எங்கள் அப்பா நினைக்கிறாரு, அவ்வளோதான்.
யாரு அந்த குடிகாரனா? சத்தியமா சொல்றேன், எத்தனை சான்ஸ் கொடுத்தாலும் அவன் திருந்த மாட்டானே.
என்ன சொன்ன?
அவன் திருந்த மாட்டான்னு சொன்னேன்.
இல்லை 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 இல்லை, அதுக்கு முன்னாடி
குடிகாரன்.
குடிகாரன் குடிகாரன் தானே சொன்னேன்.
ஆமா, குடிகாரனை குடிகாரன் தானே சொல்ல முடியும். அவன் என்ன நல்லவனா சொல்ல முடியும்?
ப்ராப்ளம் சால்வ்டா. இந்த விஷயத்தை எப்படி டேக்கிள் பண்ண எனக்கு தெரியும். வா வாடா.
அதுக்கு என்ன வழிண்ணே? எப்படின்னு?
அப்பா உடம்பு சரியானாதான் சகுந்தலா விஷயத்தை அவர்கிட்ட சொல்ல முடியும். அது வரைக்கும் நடராஜனை வீட்டுக்குள்ளே விடக்கூடாது. அதுக்கு தான் கரெக்டான ஐடியா.
அண்ணா என்ன வழின்னு கேட்டால் நீங்கள் சைலண்டாக வந்துட்டு இருந்தா எப்படி?
அது இல்லைடா, உங்கள் அப்பா இந்த மாதிரிலாம் திருட்டு வேலை பண்ணிகிட்டு இருக்காரு, அவர் நீங்கள் தான் திருத்தணும்னு எங்கள் அப்பா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக அவர் நம்ப மாட்டார். ஸோ இதை நம்ம சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டியவங்களை வச்சு சொல்ல வைப்போம்.
அண்ணா அப்படி என்ன ஐடியா?
அது என்ன ஐடியா நாளைக்கு தெரியும்டா கூட.
சரி, ஐடியா சொல்ல வேண்டாம். யாரோ சொல்ல வேண்டியவங்களை வச்சு பெரியப்பா கிட்ட சொல்ல போறேன்னு சொன்னீங்களே, அந்த சொல்ல வேண்டியவங்க யாருனாவது சொல்லுங்க.
அதையும் நாளைக்கே தெரிஞ்சுக்கோ. ஏன் மண்டையை போட்டு குழப்பிக்காதடா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வா வா வா.
சிதம்பரம், நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா அதை அப்போதைக்கு சரி பண்றதை விட அது எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு கண்டுபிடிச்சு அதை ஆதியிலேருந்து தீர்த்து வைக்கிறது தான் புத்திசாலித்தனம். அப்பதான் அந்த பிரச்சனை முழுசா தீர்ந்ததா அர்த்தம்.
இதை சொல்லத்தான் காலங்காத்தால எல்லாரும் கூப்பிட்டு உட்கார வச்சியா? இவ்வளோ பெரிய வியாக்கியானம் எதுக்கு? என்ன சொல்ல வந்த சீக்கிரம் சொல்ல.
அவசரப்படாத, விஷயத்துக்கு வரேன். நடராஜன் கெட்டு போயிட்டான், தப்பு பண்ணிட்டான்னு எல்லாரும் லபோதிபோன்னு கத்துறமே தவிர அவன் கெட்டு போனதுக்கு என்ன காரணம்னு யாராவது யோசிச்சமா?
சரி, அந்த காரணம் என்ன நீ தான் சொல்ல.
நல்லவனா இருந்த நடராஜன் கெட்டவனா மாறுறதுக்கு காரணம் என்ன? இந்த குடிதானே. நான் சொல்றது சரியா தப்பா?
என்னமோ புதுசாக சொல்ல போறேன்னு பார்த்தேன். குடி குடிய கெடுக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுதானடா.
எத்தனை குடும்பம் நாசமாயிட்டு இருக்கு. அதுக்கு என்ன இப்போ?
முதல்ல அவன் குடிப்பழக்கத்தை நிறுத்தி வச்சாலே போதும், நடராஜன் செஞ்ச தப்பையெல்லாம் உணர்ந்து அவனே திருந்திடுவான்.
கேட்கறதுக்கு ஈஸியாக இருக்குடா, ஆனால் நடக்கிற காரியமா அது? நாங்கள் பண்ணாத முயற்சியா? நான் அவனுக்கு நயமாகவும் சொல்லி பார்த்துட்டேன், திட்டி பார்த்துட்டேன், அடிச்சும் பார்த்துட்டேன். அவன் திருந்துறதாவே கடமை. அவன் எங்கடா இப்போதைக்கு குடிய விட போகிறான்? அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லைடா.
சரிடா, நீ அவனுக்கு அட்வைஸ் பண்ணின, அதுக்கு மேல என்ன ஸ்டெப் எடுத்த?
வேற என்ன ஸ்டெப் எடுக்கணும்? அவன் குடிக்கிற கிளாஸ் பிடிங்கி எரிய சொல்றியா?
நீ கிளாஸை பிடுங்கி எறிஞ்சிட்டா அவன் குடிப்பழக்கத்தை விட்டுருவானா? என்னடா பேசுற நீ? அவனோட பிளட்லயே குடி கலந்துருக்குடா, அந்த அளவுக்கு குடிச்சிருக்கான். முதல்ல அதை நாம புரிஞ்சுக்கணும். அதை சரி பண்ணணும்னா அவனை உடனடியா ஒரு டி அடிக்ஷன் சென்டர்ல சேர்க்கணும். அதுதான் என் ஐடியா. நடராஜனை குடி மறுவாழ்வு மையத்தில் சேர்த்து குடியிலேருந்து அவனை வெளியில கொண்டு வரணும். அவனை மனுஷனா மாத்தி சிவகாமி கிட்ட அனுப்புறோம். அவளும் அவன் திருந்துட்டான்னா மன்னிச்சிட போறா. என்ன சொல்ற?
ரொம்ப நல்ல ஐடியா அங்கிள். இது இவ்வளவு நாள் எப்படி யாருக்குமே தோணாம போச்சு.
இரு இரு இரு, இது கூட என்னுடைய ஐடியா இல்லை, சந்தோஷோட ஐடியா தான். சந்தோஷ் ஐடியா பண்ணது மாத்திரம் இல்லாம நடராஜனுக்கு ஏத்த குடி மறுவாழ்வு மையத்தையும் பார்த்து வச்சிருக்கான். அதனால அவசரப்பட்டு என்ன பாராட்டாம சந்தோஷ பாராட்டுங்க.
ரொம்ப நல்ல யோசனை அங்கிள். இது மட்டும் நடந்துட்டா வீடு ரொம்ப நிம்மதியா இருக்கும்.
ம்,
இவளை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கே இவ்வளோ சந்தோஷப்படுறான்னா அந்த நடராஜனுக்கு சின்ன வீடு இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சதுன்னா அவனை கூட்டம் வந்து நடு வீட்டில் வச்சிருவா போல இருக்கு.
ஐடியா நல்லா தான் இருக்கு, ஆனால் அது நடக்கணுமே.
அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? அது என்னுடைய பொறுப்பு. ஐடியா ஓகேயா? அதை சொல்லு.
ஐடியா ஓகே தான்ப்பா. இப்போ நடராஜனை எங்கேருந்து கண்டுபிடிப்ப? அவன் எங்கே இருக்கானோ?
எங்க இருப்பான்? நீ தான் அங்க போயிருன்னு சொன்னியே, அங்கதான் இருப்பான். டேய், நீ தானடா இங்க வராத அந்த வீட்டுக்கே போன்னு அனுப்பின. அங்கதான் போய் அவனை கூப்பிட போறேன்.
கூப்பிட போறியா? அப்போ அந்த இடம் உனக்கு தெரியுமா?
ஆ? இது இது என்னமோ டெய்லி அந்த வீட்டுக்கு போய் நான் காப்பி சாப்பிட்ற மாதிரி பேசுறேன்.
எல்லாரையும் மாதிரி எனக்கு அந்த வீடு தெரியாது. அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? அவன்கிட்ட பேசி அவனை அழைச்சிக்கிட்டு போய் சேர்க்கணும். அது என்னுடைய பொறுப்பு.
ம், ஐடியா நல்லா தான் இருக்கு. ஆனால் நீ அங்கே போய் எதுவும் சொதப்பாமல் இருக்கணும்.
இப்பவும் பார்த்தீங்களா, என் மேல ஒரு இக்கண்ணா வைக்கிறான். இவங்கிட்ட பாராட்டு வாங்குறதை விட விஸ்வாமித்திரர்கிட்டயே பாராட்டு வாங்க ஒரு அப்ளிகேஷன் போட்டுடலாம். எனக்கும் இந்த வீட்டுக்கு சிவகாமி சீக்கிரம் வந்துட்டா தேவையில்லைன்னு தோணுது. இத்தனை நேரம் சிவகாமி இருந்திருந்தா எனக்கு 2 கப்பு காப்பியாவது கிடைச்சிருக்கும்.
ஷோ, சாரி அங்கிள், நீங்க முக்கியமா பேசணும்னு சொன்னதுனால இங்கேயே நின்னுட்டேன்.
ஆரம்பிச்சிட்டான்.
இதோ ஒரே நிமிஷத்துல காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
நீ நினைச்சது நடந்தாச்சு. திருப்தியா? ஓ.
நீங்கள் பேசுங்க, ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
என்ன சாருக்கு திடீர்னு சித்தப்பா மேல பாசம்லாம் வந்து சூப்பர் ஐடியாலாம் கொடுத்துருக்கீங்க.
அட நீ வேற, பாசமும் இல்லை கூசமும் இல்லை, அவன் ஒரு ஃப்ராடு. ஏதாவது ஒன்று பண்ணி மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்துடுவான். அவனை டெம்பரவரியாக வீட்டு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த பிளான்.
என்ன புரியல?
புரியுற மாதிரி சொல்கிறேன். அப்பா கிட்ட எந்த விஷயத்தையும் நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்ட.
ம்
இந்த நடராஜன் விஷயத்தில் அப்பா ரொம்ப டென்ஷன் ஆகி கண்ணாபின்னு கத்தி அவர் ஹெல்த்து ஸ்பாயில் ஆகிட்டுருக்கு.
ம்
ஸோ அட்லீஸ்ட் அவருக்கு ஒரு மாதம் ரெஸ்ட்டு வேணும். அப்பா ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகணும், அதே சமயத்தில் இந்த ஃப்ராடும் வீட்டை விட்டு வெளியே போகணும். அதுக்காக என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் இந்த பிளான் வந்துச்சு.
ம் அதானே, உள்நோக்கம் இல்லாம நீங்க எந்த காரியத்தையும் பண்ண மாட்டீங்களே.
உள்நோக்கமோ வெளிநோக்கமோ பண்ணது சரியா தப்பா?
ம், ரொம்ப சரி.
ஏன்னா அந்த டி அடிக்ஷன் சென்டர்லேருந்து நடராஜன் வெளியே வரதுக்கு குறைஞ்சதுக்கு ஒரு 2 to 3 months ஆகிடும். ஓகேவா?
ம்,
அந்த கேப்பில் அப்பாவோட ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகிடும். ஹெல்த்து மட்டும் இம்ப்ரூவ் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோயேன், இந்த சகுந்தலா விஷயத்தை போட்டு உடச்சிடலாம். அதுக்கப்புறம் நடராஜனோட சாப்டர் க்ளோஸ். செத்தாலும் இந்த வீட்டுக்குள்ளே வரவே முடியாது. ஒரே கல்லில் 2 மாங்காய் அடிக்கலான்னு கேள்விப்பட்டிருப்பேன். ஆனால் லம்ப ஒரு 40-50 மாங்காய் அடிக்க போகிறேன்.
எனக்கு ஹஸ்பண்டா இருக்கிறதுக்கு எல்லா தகுதியும் உங்ககிட்ட வந்துருச்சு. Congratulations.
Thank you thank you thank you madam. ஓவரா பேசிட்டு சக்கரைக்கு பதில் உப்பு போட்டுறாத சும்மா.
வாங்க. ஹே,
ச்சே, மனுஷனுக்கு சோதனைன்னு ஒன்று வந்ததுன்னா செக்யூரிட்டி கூட மதிக்க மாட்டேங்கிறானே. ராஸ்கல். இந்த ஆடிட்டர் மட்டும் என்ன, பசி பசின்னு ஒரு மணி நேரமாக கத்துறேன். இப்போ தான் தோசை வாங்க ஒருத்தன் அனுப்பிச்சிருக்கான். பண்ணுங்கடா பண்ணுங்க, உங்களுக்கெல்லாம் என் நிலைமையை பார்த்தா எகத்தாளமாக இருக்குல்ல. மறுபடி என் டேர்ன் வரும், அப்போ வச்சுக்கிறவங்க எல்லாருக்கும். சி, இந்த கை வழங்காமல் போனாலும் பரவாயில்ல, முதல்ல அதெல்லாம் கடாசி தூக்கி எறிகிறேன்.
ஏய், என்னடா இது?
Badri sir, sorry sir.
என்ன நடராஜா, என்ன ஆச்சு?
ஐயோ சாரி சார், அது ஆக்சுவலாக அந்த கையில் அந்த கட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்தது. அதான் துணிஞ்சு என்னாலும் ஆகட்டும்னு அதை கழட்டி கடாசி எறிஞ்சேனா, அது உடல் இடத்துல நீங்கள் கரெக்டாக வந்து நின்றுட்டீங்க. சாரி. என்ன பார்க்குறீங்க?
என்னடா யாரையுமே காணுமே.
யாரையுமே காணும்னா?
தெரியாத மாதிரி பேசுற பத்தியா? அதான்டா யாரையுமே காணுமே, என்ன?
ஓ, ஆடிட்டர் சார் கேட்குறீங்களா? வெளியே போயிருக்காரு, இப்போ வந்துடுவார்.
ஓ, இங்க ஆடிட்டர் வேற வருவாரா? ஒருவேளை ஆடிட்டர் அந்த பொண்ணுக்கு சொந்தமோ?
எந்த பொண்ணு?
முழுக்க நனைஞ்சதுக்கு அப்புறம் முகத்துக்கு என்னத்துக்குடா தர? சும்மா சொல்லு, ஆடிட்டர் அந்த பொண்ணுக்கு சொந்தமா இல்ல ஆடிட்டரே தான் கோத்து விட்டாரா? ஆடிட்டர் எதுக்காக இங்க வராரு?
அவர் எதுக்கு இங்கே வராருன்னா, இது அவர் ஆஃபீஸு, அவர் எப்போ வேணா இங்கே வருவார் போவார். நீங்கள் என்ன நினச்சி பேசிட்டு இருக்கீங்க
ஆடிட்டர் ஆபீஸ்லயே சட்டை போட தங்கிட்டியா?
சார்? இதைத்தான் சொல்ல வந்தீங்களா? ஏன் பத்ரி சார், உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்கேன். உங்கள் வயசு என்ன, நீங்கள் பேசுகிற பேச்சு என்ன, எப்படி சார் இவ்வளோ கேவலமாக யோசிக்கிறீங்க?
ஏண்டா நீ நடந்துக்கிற விதம் கேவலமா இல்ல? அதை பத்தி நான் விசாரிச்சா அது கேவலமா?
பத்ரி சார், அன்னைக்கே எனக்கு இந்த மாதிரி தப்பான தொடர்பு எதுவும் கிடையாதுன்னு உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கதறி அழுது எல்லாம் முடிச்சாச்சு. இன்னும் சந்தேகப்பட்டா என்ன அர்த்தம்?
நீ இப்படி சொல்ற, ஆனா அங்க சிதம்பரமும் ராஜேஷும் ஆதாரத்தோட புட்டு புட்டு வைக்கிறாங்களே. சரி, உனக்கு செட்டப்பே இல்லைன்னா உன்னை யார் அடிச்சாங்க, எதுக்காக அடிச்சாங்க, சிவகாமி கிட்ட போன்ல பேசின பொண்ணு யாரு? எந்த கேள்விக்கும் நீ சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறியே.
ஓ, இந்த குறுக்கு விசாரணைக்காக தான் இப்போ இங்கே வந்தீங்களா?
சரிடா, அந்த விவகாரமெல்லாம் எனக்கு எதுக்குடா? நான் இப்ப இங்க வந்ததே உன் லைஃப்ல லைட்டு போடத்தான்.
என்னது, லைஃப்பில் லைட் போட வந்தீங்களா?
ஆமாண்டா, உன் வாழ்க்கையில விளக்கேத்தி வைக்கிறது.
ஆனா ஒன்னும் அதுல உபயம் பத்ரிநாதன் என் பேரை போட்டுக்க மாட்டேன். உன்னோட லைஃப் நீ தான் என்ஜாய் பண்ணணும்.
ஐயோ பத்ரி சார், நீங்கள் சாதாரணமாக பேசுனீங்கனாலே யாருக்கும் எதுவும் புரியாது. இந்த மாதிரி பூடகமாக பேசுனீங்கன்னா என்ன புரியும்? எல்லாருக்கும் புரியுற தமிழில் பேசுங்க சார்.
அதாவது நான் பேசுறத புரிஞ்சுக்கிற அளவுக்கு இங்க யாரும் புத்திசாலிகள் இல்லைன்னு சொல்ல வரேன்.
ஆ ஆ ஆ
அடடே பத்ரி சார், வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்களும் வந்தாச்சா அதுவும் நல்லதுக்கு தான்.
என்ன நல்லதுக்கு? இப்போ நீங்கள் எதுக்கு வந்தீங்க அந்த மேட்டர் சொல்லுங்க.
மேட்டர் தானே சொல்றேன். நான் கஷ்டப்பட்டு உங்க அண்ணங்கிட்ட பேசி 4 சண்டை போட்டு 2 பாட்டு பாடி சம்மதம் வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன்.
பத்ரி சார், என்ன சார் சொல்றீங்க? என்னால் நம்பவே முடியல. என் அண்ணன் வீட்டுக்கு சேர்த்துக்கு சம்மதிச்சிட்டாரா?
அவங்ககிட்ட பேசினது யாரா? இந்த பத்ரியாச்சே. சம்மதிக்காம விட்டுருவேனா? பரிபூர்ண சம்மதம்னு சொல்லிட்டான்.
Thank you Badri sir, I am very happy. அப்புறம் ஆயிட்டு சார், அந்த பையன் தோசை வாங்கிட்டு வரல, வந்தானா அந்த தோசையை நீங்களே சாப்பிட்டுருங்க. நான் வீட்டுக்கு போய் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன். வாங்க பத்ரி சார் போலாம்.
இருடா இருடா, அவசரப்படாதடா. உங்க அண்ணனுடைய சம்மதத்துக்கு கண்டிஷன்ஸ் அப்ளை. சின்ன பொடி பொடி எழுத்துல இருக்கு, அதை நீ புரிஞ்சுக்கணும்.
அதான் நான் பார்த்தேன், எல்லாத்துலேயுமே ஒரு பொடி வைக்காம விட மாட்டாரு என் அண்ணன்.
பின்ன சும்மாவா? நீ ஒன்னும் குடும்பத்துக்காக தியாகம் பண்ணிட்டு போகலையே. செஞ்ச காரியத்துக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்கத்தானே செய்யும். அதை அனுபவிச்சு தானே ஆகணும்.
உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை பத்ரி சார். அது என்ன கண்டிஷன் தயவு செஞ்சு சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிள். நீ அந்த வீட்டுக்குள்ள வரும்போது சிவகாமியோட வரணும், அதுதான் கண்டிஷன்.
இதுக்கு என் அண்ணன் சாவர வரைக்கும் நீ வீட்டுக்குள்ளேயே நுழையக்கூடாதுடான்னு சொல்லியிருக்கலாம். ஆயிட்டு சார், அந்த பையன் வாங்கிட்டு வர தோசையை நானே சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ இருடா, உடனே அவசரப்படுறான் பாரு. ஏண்டா சிவகாமியை சமாதானப்படுத்த உன்னால முடியாதா?
முடியலையே, போய் அவ காலில் விழுந்து கெஞ்சி அழுது எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன். அவளும் தெய்வமாவும் சேர்ந்து என்னை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. இனிமேல் அவகிட்டலாம் போய் பேசவே முடியாது.
அட பைத்தியக்காரா, தேவி இருக்கும்போது சிவகாமி கிட்ட நீ பேசினா சிவகாமி வரேன்னு சம்மதிச்சா கூட தேவி விடமாட்டா. தேவி இருக்கும்போது சிவகாமி கிட்ட நீ எத்தனை தடவை பேசினாலும் உங்க எனர்ஜி தான் வேஸ்ட்டு.
பட் தேவி எப்போவுமே அங்கே தானே இருப்பா. அவளுக்கு என்ன வேலையா வெட்டியா? 24 மணி நேரமும் அங்கே தான் இருக்கா.
இங்கதான் இந்த பத்ரி புதுசா ஒரு பிளான் போடுறான். சிவகாமிக்கு கால் வலின்னு சொன்னான், டாக்டர்கிட்ட போகணும்னு சொன்னான். நான் தான் இங்கிலீஷ் வைத்தியம்லாம் வேண்டாமா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நாட்டு வைத்தியர் இருக்கார், அவர்கிட்ட உன் காலை காட்டி சரி பண்ணிக்கன்னு.
ம்
சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வேற இருக்காதுன்னு சொன்னேன். சரி போறேன்னு சொல்லியிருக்கா. அங்க அவ தனியாத்தான் வருவா, புரியுதா?
அப்ப நீ அவகிட்ட மனசை விட்டு பேசலாம்ல.
Sir, it's a very brilliant idea sir. Just எனக்கு 10 minutes தனியாக கிடைச்சா போதும், அவகிட்ட பேசி அவ மனசை மாற்றிடுவேன். கை கொடுங்க சார்.
கை கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், இம்மிடியட்டா என்னோட கிளம்பு, வா போகலாம்.
Thanks. Yes sir. Sir, உண்மையிலேயே என் நாட்டு வைத்தியர்கிட்ட தானே அழைச்சிட்டு போக போகிறீங்க? ஏன்னா ஒரு வேளை அவங்க வந்து அந்த மாதிரி இல்லை, அவளை நான் மீட் பண்ணுறதுக்காக நீங்கள் பண்ண செட்டப்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சிங்களேன், அவ்வளோதான், கதை ரொம்ப மோசமாகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன்.
டேய், நீ என்ன புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான்டா. உண்மையிலேயே அப்படி ஒரு நாட்டு வைத்தியர் இருக்கார், அவர்கிட்ட தான்டா சிவகாமியை போக சொல்லியிருக்கேன். பை the by, உனக்கு கூட உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா அவர்கிட்ட காட்டிக்கலாம். உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா?
நோ நோ பத்ரி சார், ஆண்டவன் புண்ணியத்தில் I am hale and healthy.
O
Sugar மட்டும்தான், வேற எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அவளுக்கு மட்டும் அந்த காலுக்கு வைத்தியம் பார்க்க சொல்லுங்க, நான் அவன் மனசு பார்க்குறேன்.
ம்
வாங்க போகலாம்.
சார் அப்போ அந்த தோசை.
என்ன சார் நீங்கள் தோசை மாஸ்டரே வீட்டுக்கு அழைச்சிட்டு போக போகிறேன், இந்த தோசையை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் சாப்பிடுங்க. வாங்க பத்ரி சார்.
ஆ வரேன் சார்.
சரிங்க சார்.
அப்படி முருகா, இதுவரைக்கும் சொதப்பாம சமாளிச்சுட்டேன். அந்த டி அடிக்ஷன் சென்டரில் கொண்டு போய் இவனை சேர்க்கிற வரைக்கும் இதே பொய்யை மெயின்டைன் பண்ற தைரியத்தை எனக்கு கொடுப்பா முருகா. உன்னை நம்பி தாண்டா போறேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.